குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி வெற்றி பெற்றது. பாஜகவை சேர்ந்த தேவேந்திர பட்னவிஸ் நாளை முதல்வராக பதவியேற்க உள்ளார். மும்பையில் நடக்கும் புதிய அரசின் பதவியேற்பு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள், பல்வேறு மாநில முதல்வர்கள், பாஜக மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்பர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாளைய பதவியேற்பு விழாவுக்கான அழைப்பிதழ் மகாராஷ்டிரா அரசு சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. தலைமை செயலாளர் சுஜாதா சவுனிக் பெயரில் வெளியாகியிருக்கும் அதில் தேவேந்திர பட்னவிசின் பெயருடன் அவரது தாய் தந்தையரின் பெயரும் இடம்பெற்றுள்ளது. அதாவது, மும்பை ஆசாத் மைதானத்தில் நாளை மாலை நடக்கும் புதிய அரசின் பதவியேற்பு விழா பிரதமர் மோடி முன்னிலையில் நடக்கும். அதில் Devendra Sarita Gangadharrao Fadnavis முதல்வராக பதவியேற்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன் இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதுகளில் மகாராஷ்டிரா முதல்வராக பட்னவிஸ் பதவியேற்றபோது விழா அழைப்பிதழில் தேவேந்திர கங்காதர் ராவ் பட்னவிஸ் என மட்டுமே பெயர் அச்சிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் இம்முறை பட்னவிசின் தாய் சரிதாவின் பெயரும் விழா அழைப்பிதழில் இடம்பெற்றுள்ளது. தேவேந்திர பட்னவிசின் தந்தை பெயர் கங்காதர் ராவ், தாய் சரிதா. இளம் வயதிலேயே தந்தையை இழந்த பட்னவிஸை தாய் சரிதா மிகவும் கண்ணும் கருத்துமாக வளர்த்தார். பட்னவிசின் அரசியல் பிரவேசத்திற்கு பச்சை கொடி காட்டியதுடன் அவரின் ஒவ்வொரு முயற்சிக்கும் உறுதுணையாக இருந்தார். தற்போதைய சட்டசபை தேர்தலில் பாஜக அதிக இடங்களில் வென்றதை அடுத்து தன் மகன் மகாராஷ்டிராவின் சிறந்த தலைவனாக உருவெடுத்ததில் மகிழ்ச்சி எனவும் அவர் முதல்வராவது நூறு சதவீதம் உண்மை என்றும் கருத்து தெரிவித்திருந்தார். தன் வெற்றிக்கு உறுதுணையாக உள்ள தாய் சரிதாவை கௌரவிக்கும் வகையில் தேவேந்திர பட்னவிஸ் தன் பெயருடன் தந்தை பெயர் மட்டுமின்றி தாயின் பெயரையும் சேர்த்து விழா அழைப்பிதழை அச்சிடு செய்துள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் கூறினர்.